ಜಂಬ ದ್ರಾಕ್ಷಿ ವನವ ಅಂತ ಜಂಬ ದ್ರಾಕ್ಷಿ ಇವನವ ಟ್ವಂಗಲ್ಲ ಬಿಳಿಯ ಮಾಗೆ ಜಂಬ ದ್ರಾಕ್ಷಿ ಇವನವ ಟೊಂಗೆಲ್ಲ ಬಿಳಿಯ ಮೇ ದ್ರಾಕ್ಷಿ ಇವನವ ங்கல்ல திராட்சி ஒனவாய் ஒனவ டொங்கெல்லா விழிய மேர சுட்டின குடிய வாரி ஹரி கல் விநித்தாவய நே வனவே ஒனவே ஜம்பதிராட்சி வ டொங்கெல்லா விழியமாக அம்பதிராட்சி வனவ இவனவ டொங்கெல்லா பிழியமாக வனவ இவனவ டொங்கல்ல பிழியமாக அம்பதிராட்சி வனவ இவனவ டங்கெல்லா விழிய மகே நின்வ எட நை குடிய எந்த கட்டி சார எம்பராட்சிவன ஜட்சி வனவ இவனவ டொங்கல்லா பிழியமாக ஜம்பதாட்சி வனவாய்டியல்ல விளியமாக காயி காயில தங்கி ந காய காக்க தந்தையளி காய ஜம்பாட்சி வனவ ஜாட்சி வனவ இவனவ ಟ್ ಎಲ್ಲ ಬಿಳಿಯ ಮಗೆ ದ್ರಾಕ್ಷಿ ವನವನವಂಗೆಲ್ಲ ಬಿಳಿಯ ಮಗೆ ತೊಂದರ ಕರಿ ಅಮ್ಮ ಕಿ ನಮ್ಮ ಗಾಡಿ ವ್ಯಾರ ಜಂಬ ದ್ರಾಕ್ಷಿ ವನ ಜಂಬ ದ್ರಾಕ್ಷಿ ವನವನವಂಗೆಲ್ಲ ಬಿಳಿಯ ಮಗೆ ಜ ದ್ರಾಕ್ಷಿ ವನವ டொங்கல்லா பிழிய மகிழின குடிய வத்திரிக கரிகல் அத்தினின் தாவையரடானே ஜம்பதாட்சி வனவ ஜம்பதாட்சி வனவ இவனவ டொங்கெல்லா விழிய ஜம்பதாட்சி வனவ ವನವ ಟೊಯಂಗಲ್ಲಾ ಬಿಳಿ ಅಮ್ಯಾಗ ದಾಕ್ಷಿ ಒನವಾಯಿ ಒನವ ಟೊಯಂಗಲ್ಲಾ ಬಿಳಿ ಅಮಾಗೆ ಜಂಬರಾಕ್ಷಿ ಒನವಾಯಿ ವನವ ಟೊಯಂಗ ಲಾಬಿಳಿ ಅಮಗಣಿ ನಿಂತಾವ ಎರಡನೇ ಗುಡಿಯ ಎರ್ಥ ಶರಣಾರ ಕಟ್ಟಿಸ್ಯಾರ ಜಂಬರಾಕ್ಷಿ ಒನವ ಜಂಬರಾಕ್ಷಿ ಒನವ வனவ டொங்கல்ல பிழியமாக திராட்சி வனவனவ டொங்கல்ல பிழியமாக கை காய நாகின காய காத்திர தந்தையளி காய ஜம்பிராட்சி வனவே

ಜಂಬ ದಾಕ್ಷಿ ವನವ ಈ ವನವ ಟ್ ಬಿಳಿಯ ಮಗ ದ್ರಾಕ್ಷಿ ವನವ ಈ ವನವ ಟ್ವಂಗೆಲ್ಲಾ ಬಿಳಿಯ ಮಗೆ ಅಳದಣ್ಣ ಹುಲಿಯ ಬಳ್ಳ ಮಡಿ ಮಡಿಕರದಾಳ ಮೇಲೆ ಕೈ ಅಳದಾಳ ಜಂಬದಾಕ್ಷಿ ವನವ ஜட்சி வனவனவ டொங்கல்லா விழிய மம்பாட்சி வனவாய டொங்கெல்லா விழிய மலிய பட்ட மடிக்கறதா வாட்டி மெர கையளாழ ஜம்பதாட்சி வனவாய ஜட்சி வனவனவ டொங்கல்லா பிழிய மாட்சி வனவாய டொங்கல்லா பிழிய மகி அண்ணா பளி அண்ணா பார்த்த தந்தையளி அண்ணா ஜம்பராட்சி வன ಜಂಬದ್ರಾಕ್ಷಿ ವನವ ಇವನವ ಟೊಂಗೆಲ್ಲ ಬಿಳಿಯ ಮಗೆ ಜಂಬ ದ್ರಾಕ್ಷಿ ವನವ ಇವನವ ಟೊಂಗೆಲ್ಲ ಬಿಳಿಯ ಮಗೆ ಯಾರ ತಂದ ಎಳಿಯ ಮನಸುಗಳು ಕರಿ ಅಮ್ಮ ಕಿ ಬಾಕಿನ ಮ್ಯಾಗಡಿಳಾರ ಜಂಬದ್ರಾಕ್ಷಿ ವನಾಯ ஜிவனவ இவனவ டொங்கல்லா பிழிய மகே பதிராட்சி வனவாயிவனவ டொங்கெல்லா பிழிய மெம்பதாட்சி வனவ இவனவ டொங்கல்லா பிழிய மகேம்பாட்சி வனவாய